எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் பொந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மருந்து அல்சயம் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. மதியம் மூணு மணி பதினஞ்சு நிமிடங்கள் முதல் நாலு மணி பதினஞ்சு நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் இரண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. இரவு ஒன்றரை மணி முதல் இரண்டரை மணி வரை. ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய திதி சதுர்த்திதி திதி காலை பத்து மணி இருபத்தஞ்சு நிமிடங்கள் வரை. பின்பு பஞ்சமி திதி. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். யோகம் சித்தம் நாம யோகம். கர்ணம் பாலவ கர்ணம் காலை பத்து மணி இருபத்தஞ்சு நிமிடங்கள் வரை. பின்பு கவளவ கர்ணம். சந்திராஷ்டம் விருச்சக ராசி அனுச நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் சந்திர பகவான், கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஜோதிட குறிப்பில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்த ஆண் பெண் யாரா இருந்தாலும் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்வதன் மூலம் வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய வெற்றிகளை வந்து அடைய முடியும். முழு நம்பிக்கையோடு செய்யணும். ஓகேங்களா? இவங்க பொதுவா வாக்கிங் ஸ்டிக் வந்து தானமா கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. யாருக்கு வேணாலும் முடியாதவங்களுக்கு வந்து வாக்கிங் ஸ்டிக் வந்து வாங்கி கொடுக்கறது நல்லது. அதே மாதிரி வீட்டில் வந்து இந்த கொலு பொம்மையில வந்து பல்லாக்கு இருக்கிற மாதிரி ஒரு பொம்மையை வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து ட்ராக் பொம்மையை வந்து வாங்கி கொடுக்கறது நல்லது. பங்குனி உத்திரம் அந்த வழிபாடு பண்றது ரொம்ப இவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். ஆதரவற்றவங்களுக்கு, அது ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாடைகள் வந்து தானமாக வாங்கி கொடுக்கறது ரொம்ப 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 இவங்களுக்கு வந்து சிறப்பு. இவங்க மாதம் ஒரு முறை ஆயில்ய நட்சத்திரம் வர அன்னைக்கு மௌன விரதம் இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியாளராக மாற முடியும். அதே மாதிரி கோவில் திருவிழா, எந்த ஒரு திருவிழா நடந்தாலும் அதுக்கு வந்து பந்தல் கால் வந்து போடுறதுக்கான செலவை இவங்க எடுத்துக்கிட்டாலும் கண்டிப்பாங்க அந்த செலவுக்கு பல மடங்கு வந்து பணம் இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருவிழாவில் எந்த திருவிழா நடந்தாலும் அந்த பந்தல் கால் செலவு, நீர்மோர் பந்தல் போடுறாங்க, நிழல் கூடை போடுறது. ஸோ வசதி வாய்ப்பு உள்ளவங்க ஒரு தானமாக நிழல் கூடை கூட பஸ் ஸ்டாண்டில் வந்து போட்டு கொடுக்கலாம். அந்த மாதிரி வசதி வாய்ப்பு உள்ளவங்க அது வந்து நிச்சயமாக பல மடங்கு வந்து இவங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அதே மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா புலியோட கண்ணை வந்து ஃபோட்டோவாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இவங்க கண்டிப்பாக பச்சை கற்பூரத்தை வந்து வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது பர்ஸில். ஓகேங்களா? பச்சை கற்பூரம், ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப நல்லது. வில்வ இலையை வந்து வச்சுக்கிறதும் இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இவங்களுக்கு. இதில் எதெல்லாம் உங்களால் பண்ண முடியுமோ அதை ஒன்று ரெண்டு விஷயங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஆனால் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே வரணும். ஓகேங்களா? டிபியாக வைக்கிறத மாற்றவே கூடாது. ஒரு ஒன் இயருக்கு நீங்கள் அதை வச்சு பார்க்கணும். ஓகேங்களா? வீட்டில் அதே மாதிரி இருக்கக்கூடிய பொம்மைகள் இதெல்லாம் நீங்கள் வந்து அடிக்கடி வந்து பார்க்கறது வந்து உங்களோட மேன்மையை தரும். புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் நம்மளோட ராஜநிலையோட அதிர்ஷ்டம் எண்ணை வந்து பர்மனன்ட் மார்க்கரை பயன்படுத்துங்க. மணிக்கட்டில் எழுதுங்க உங்கள் ராசிக்கு உண்டான எண்ணெய், நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக வருவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. துளாராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. கும்பராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது. மீனராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. இந்த நாள் இந்த நாள் அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.